இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarin அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல செல்வ வளம் தரும் வலம்புரி சங்கு, செல்வத்தை தரும் பெருமாள், லக்ஷ்மி, வராகி அம்மன் போன்ற தெய்வங்களின் கரங்களில் சங்கு காணப்படுகின்றது. லக்ஷ்மி கடாட்சம் தரும் சங்கை வீட்டில் வழிபடுவதால் ஏற்படும் நன்மைகளை இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம் மக்களே. அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்ப பதிவுக்குள்ள போயிடலாம். செல்வ வளம் தரும் மங்கள பொருள்களாக வலம்புரி சங்கு விளங்குகின்றது. பூத பிரேத பிசாசு மற்றும் ஏவலால் வரும் துர்தேவதைகளை வீட்டிற்குள் வராமல் தடுக்கின்றது. கெட்ட சக்தி வராமல் இருந்தாலே தெய்வீக சக்திகள் வீட்டிற்குள் வர துவங்கும். இதனால் வீட்டில் செல்வம் பெருகும், பணத்தை சேமிக்க முடியும். செல்வ வளம் வேண்டும் என்று விரும்புபவர்கள் அனைவரும் கட்டாயம் இந்த வலம்புரி சங்கு வழிபாடை செய்யலாம். அஸ்வினி, மகம், மூலம், திருவாதிரை, சுவாதி, சதயம் போன்ற நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் மேற்கண்ட நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒரு கிரகம் நின்றாலும் அவர்கள் வாழ்க்கை மேன்மை அடைய வலம்புரி சங்கு துணை புரியும். தற்போது வெளிநாடுகளில் இருந்து இந்தியாவிற்கு வலம்புரி சங்கு இறக்குமதி ஆகி விற்பனைக்கு வருகின்றது. இந்திய வலம்புரி சங்கு விலை மதிப்பு மிக்கது, தற்சமயம் கிடைப்பதில்லை. வெளிநாட்டு வலம்புரி சங்கும் நற்பலனை தரும். ஆனால் இந்திய வலம்புரி சங்கு தரும் பலனை விட சற்று குறைவாக பலன் தரும். ஆனால் நற்பலனை தராமல் போகாது. வலம்புரி சங்கு இருக்கும் வீடு வளமாக இருக்கும் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.